நந்தா விளக்கு. பொய்யும் புனை சுருட்டுமே பலன் தரும் என்று எண்ணி அதுவே வழக்கப்பட்டுப் போயிருக்கிறபடியால் தர்மோபதேசங்களை இதுவெல்லாம் என்ன பிரயோஜனம் என்று தள்ளிவிடுவது உலகத்தார் வழக்கம். ஆயினும் உய்யும் வழி இது அல்ல. தர்மமே சுகம், தர்மமே சந்தோஷம், தர்மமே சாதுர்யம், தர்மமே செல்வம். தர்மம் கெட்டால் நாடு செழிக்காது. எல்லோரும் தரித்திர நிலை அடைவார்கள். மோசமும் பித்தலாட்டமும் சமுதாயத்தை நாசம் செய்துவிடும். சமுதாயம் கெட்டால் அனைவரும் கெடுவோம். சில வலைச்சிகள் சந்தைக்குப் போய் மீன் விற்றுவிட்டு ஊருக்குத் திரும்பினார்கள். அன்று சந்தையில் அதிக நேரம் இருக்க நேரிட்டபடியாலும் வழியில் மழை பிடித்து கொண்டதாலும் இருட்டுவதற்கு முன் ஊர் போய் சேர முடியவில்லை. வழியில் ஒரு கிராமத்தில் பூந்தோட்டக்காரன் ஒருவன் குடிசையண்டை நின்றார்கள். தோட்டக்காரன் நல்லவன். இரவு இங்கேயே தங்கி விடிந்ததும் போங்கள் என்றான். வலைச்சிகள் அப்படியே சரி என்று தங்கினார்கள். ராத்திரி வலைச்சிகளுக்கு அங்கே தூக்கமே பிடிக்கவில்லை. புரண்டு புரண்டு தூங்க பார்த்தார்கள். அவர்கள் இருந்த அறையில் தோட்டக்காரன் மல்லிகை பூவை பறித்து ஒரு கூடையில் வைத்திருந்தான். மறுநாள் காலை தன்னிடம் வாடிக்கையாக புஷ்பம் வாங்குபவர்கள் வீட்டுக்கு கொண்டு போவதற்காக வைத்திருந்தான். அந்த வாசனை வலைச்சிகளுக்கு பிடிக்கவில்லை. தூங்க முடியவில்லை. கொஞ்ச நேரம் கழித்து அவர்களில் ஒருத்தி எழுந்து உட்கார்ந்து, இந்த நாற்றம் நிற்கவே மாட்டேன் என்கிறது, வர வர அதிகமாகிறது, இதற்கு என்ன செய்ய என்றாள். பிறகு கொஞ்சம் தண்ணீர் எடுத்து தங்கள் மீன் கூடைகளில் மேல் தெளித்துவிட்டு கூடைகளை பக்கத்தில் வைத்து கொண்டு படுத்தார்கள். வலை நாற்றம் மிஞ்சி மல்லிகை வாசனையை அடக்கிவிட்டது. வலைச்சிகள் குறட்டை விட்டு தூங்கிப் போனார்கள். அவரவர்கள் வழக்கம் அவரவர்களுக்குச் ஸ்வர்க்கம். நல்ல சகவாசமும் நல்ல பழக்க வழக்கங்களும் இல்லாமற் போனால் துன்மார்க்கமே மேன்மையாக தோன்றும். அதுதான் லௌகீக வாழ்க்கைக்கு வேண்டிய கெட்டிக்காரத்தனம் என்று தோன்றும். இந்த கலியுகத்தில் நாம் செய்ய வேண்டிய தவம் ஒன்றே, உண்மை பேசுவது. அதை கூட செய்ய மாட்டோம் என்கின்றோம். வியாபாரம் செய்பவர்கள், கச்சேரியில் வேலை செய்பவர்கள் அனைவரும் உண்மை பேச வேண்டும். சத்தியமே கெட்டிக்காரத்தனம். அதுவே கடவுளை அடையும் வழியும் லௌகீக சாதுரியமும் ஆகும். வீட்டில் பண்டிகை நாட்களில் நந்தா விளக்கு ஏற்றுகிறோம். அது எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அணைந்துவிட்டால் குடும்பத்துக்கு ஏதாவது கஷ்டம் நேரிடும்.
அப்படியே கடவுள் நினைவும் ஒரு நந்தா விளக்கு. ஹிருதய கமலத்தில் ஏற்றி வைத்த அந்த விளக்கு அணைந்து போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த லௌகீக காரியத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அவ்வப்போது அந்த விளக்கில் எண்ணெய் ஊற்றியும் திரியை தூண்டிக் கொண்டும் இருக்க வேண்டும். அதனால் எந்த வேலையும் தடைபடாது, வெற்றி ஏற்படும்.